Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நிகழ்ச்சியில் உங்களை ஒவ்வொரு வாரமும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அப்படி எளிமையாக ஆரம்பித்த ஒரு வாரம் ஆரம்பித்து இன்றைக்கி ஐநூற்றி இருபத்தாறாவது வாரம் உங்களை சந்திக்கின்றேன். அதுபோல் நீங்களும் எல்லாமே தொடர்ச்சியாக சந்திக்கிறவர்கள் தான். இங்கே நமக்குள்ளாக ஒரு உறவு தான். குடும்பத்தில், உங்களுடைய குடும்பத்தில் ஒரு உறவாக தான் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதனால தான் இவ்வளோ பெரிய வெற்றி. அதே போல தான் உங்களையும் நினைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கம். நேயர்களாக நீங்கள் கொடுக்கக்கூடிய இவ்வளோ பெரிய வரவேற்புக்கு வாழ்க்கை முழுவதும் நன்றி. இந்த வாரம் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை, கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் நாளிலிருந்து கார்த்திகை இருபத்தோராம் நாள் வரை நிறைய கேள்விகள் எல்லாம் எப்பொழுதும். இப்போ தான் நம்ம கார்த்திகை மாத பலன்லாம் பார்த்தோம். அதே போல் நாம் நிறைய கோயில்களுக்கு போகிறச்ச அந்த கோயிலுடைய சந்தோஷம், பெருமைகள் இதெல்லாம் பேசுவோம். இதெல்லாம் வார வாரம் தான் நாம் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த ஜோதிட நேரம். அதில் மேஷத்திலிருந்து மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். முதலில் இத்தனை ஆண்டுகளுக்கு இந்த நிகழ்ச்சிக்காக ஒளிபரப்பதற்கு ஆசீர்வாதம் கொடுத்த வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தொடர்ச்சியாக வந்து கொண்டு வரக்கூடிய காலகட்டத்திலும் இளைய வேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் மற்றும் சுரேஷ் மற்றும் வந்திருக்கக்கூடிய கேமராமேன்கள், டெக்னீஷியன்கள், வீடியோ எடிட்டிங், விளம்பரதாரர்கள் அனைவருக்கும் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாரம் திடீர்னு நிறைய நாள் நண்பர்கள் கூப்பிட்டுன்னே இருந்தாங்க. அன்னியூர்னு ஒரு ஊர், விழுப்புரம் பக்கம். இந்த சனி பகவான் கோயில்னால் நிறைய தேடுகிறிய செல்வி, இங்கே ஒரு சனி பகவான் இருக்குன்னு கிட்டத்தட்ட பத்து வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எப்போ போவோம்னு முடியாது, சனி பகவான் எப்போ நம்மளை பார்ப்பாருன்றது தான் முக்கியம். நானும் அந்த ரோட்டில் கிராஸ் ஆகிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தடவை போயிருப்பேன். திருச்சிக்கே மாதத்துக்கு ரெண்டு தடவை போகிறேன். அப்படி இருக்கிறச்ச கும்பகோணம் போயினே இருப்பேன், எல்லாருக்கும் தெரியும். இந்த கோயிலுக்கு எப்படிடா போகலன்னு திடீர்னு பார்த்தா ஒரு நாள் டக்குன்னு அந்த கோயில் போகக்கூடிய பிராப்தம் கிடைச்சிது. அற்புதமான கோயில். அந்த கோயிலுடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா, காகத்துக்கு மேல் நவகிரகத்தில் கால் போட்டு நிற்கக்கூடிய சனி பகவான். எதுக்கு? ரெடியாக இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனையோ நான் வந்து காப்பாற்றுறேன்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான். ஆனால் என்னன்னா இப்போ கும்பாபிஷேகத்துக்காக சிதலடைஞ்சிருக்கு. அந்த கோயிலுடைய வரலாறுலாம் போய் பார்த்த பிறகுதான் பிரமிப்பாக இருந்தது. இப்படிப்பட்ட சிதலடைந்த கோயில்களுக்கு, இது போல கோயில்களுக்கு புனரமைப்பு இதுதான். அப்போ என்ன அர்த்தம்? சனி பகவானே நம்மளை கூப்பிட்டுருக்கார். எதுக்கு? இந்த கோயிலில் உன் பக்தர்கள், உன்னுடைய ரசிகர்கள், அதாவது சனி பகவானுடைய பக்தர்கள், நான் வந்து உன்னை கூப்பிட்றேன், நீ வந்து ஒரு வேலைக்காரனா வா, என்னை பற்றி பேசு, இந்த கோயிலுடைய கைங்கரிய வேலையெல்லாம் நடக்குது, கும்பாபிஷேக வேலையெல்லாம் ஊர் மக்கள் சேர்ந்து பண்ணுறாங்க, எல்லா ஊர் மக்களும் அக்கம் பக்கம் கிராம மக்கள் தான் அது. ஆனால் பிரம்மாண்டமான கோயில், அது வரலாறு சொல்கிற பாருங்க. அந்த ஊர் எம்எல்ஏ அன்னியூர்னு சிவான்னு ஒரு எம்எல்ஏ, அவர் தான் எம்எல்ஏ. அவரும் ஒரு சிவபக்தர். திமுக இருந்தாலும் நமக்கு என்ன இருக்குது, நமக்கு பக்தர்கள் தான் முக்கியம். அருமையான நண்பர், கோயில் கைங்கரியங்கள்லாம் நிறைய பண்ணக்கூடியவர், நிறைய பேர் நிறைய பிரபலமானவர்களுக்கெல்லாம் தெரிந்த கோயில். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷனில் ரசிகர்கள் பக்தர்கள் எல்லாம் உதவி செய்தால் தான் சனி பகவான் காக்கா காகத்துக்கு மேல் நின்று விரைவிலே அருள் புரிவதற்கு நம்மளால் முடிந்த கைங்கரியெல்லாம் செய்யணும். கைங்கரியம்னா உடனே பணங்காசுன்றது மட்டும் இல்லை, அந்த ஊருக்கு போக முடிஞ்சவங்க சிமெண்ட் வாங்கி கொடுக்குறது, செங்கல் வாங்கி கொடுக்குறது, ஜல்லி வாங்கி கொடுக்குறது, வேறு என்னென்ன அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கும்பாபிஷேகத்துக்கு ஹோமங்கள் வாங்கி கொடுக்குறது எல்லாமே பண்ணலாம். இல்லை என்னால் முடியாது, நூறுரூபா தான் முடியணும், போடலாம். இல்லை ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நான் கொடுக்குறேன், கொடுக்கலாம். பத்து லட்ச ரூபா கொடுக்கலாம், கோடி கொடுக்கலாம், அதெல்லாம் உங்கள் இஷ்டம், அதெல்லாம் நான் கேட்க முடியாது. ஆனால் காகத்துக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான், அது என்ன கோயில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ராமநாத சுவாமி ஈஸ்வரர் ஆலயம், அன்னியூர் விக்கிரவாண்டி வட்டம், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட், அன்னியூர் விக்கிரவாண்டி. அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த பிரசித்தி பெற்ற கோயிலில் தான் இந்த சனி பகவான் இருக்கார். இந்த சனி பகவான் வச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கே அவ்வளோ பெருமை. ஸோ கண்டிப்பாக நான் எல்லாமே தரேன். அதில் யாரை காண்டாக்ட் பண்ணுறது, ஏன்னா பொதுமக்கள்லாம் ஊர் பொதுமக்கள்லாம் ஸ்ட்ரிக்டாக பண்ணக்கூடியவர்கள், ஒரு ஒரு பைசாக்கும் ரசீட் போட்டு கொடுக்கக்கூடியவர்கள்.
எல்லாமே கரெக்டாக இருக்குது. நானும் என்னால் முடிஞ்ச கைங்கரியம் தான் செஞ்சுட்டு வந்தேன். நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய நண்பர்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், தெரிஞ்சவங்கக்கிட்டலாம் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், நிறைய இருக்குது. ஆனாலும் வேந்தர் டிவி நேயர்களுக்கும் சொல்லணும்னு எனக்கு ஆசை. அதே போல் நேயர்கள் அனைவரும் இந்த யூடியூப்பில் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களுக்கெல்லாம் சனியால் பிரச்சனை, ஏழரை சனி பிரச்சனை, மேஷத்துலேருந்து மீன வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படியா இருந்தாலும் இந்த சனி வரும். அவங்களுக்கெல்லாம் அந்த கோயில் திருப்பணி, சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு செங்கல் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய பிராப்தம் தலைமுறைக்கு. அதனால தான் அந்த பிராப்தம் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் ராமநாத சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய சனி பகவான் நம்மளை கூப்பிட்டு உங்களுக்கு சொல்ல சொன்னார். நான் சொல்கிறேன், என்னால் முடியாதுன்னா பிரார்த்தனை பண்ணிக்க, அந்த கோயில் நல்லபடியாக வரணும்னு கூட பிரார்த்தனை பண்ணிக்க. பைசா கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பிரார்த்தனை பலம் தான் மிக முக்கியம். ஒரு அற்புதமான கோயில், ஒரு இடிஞ்சி கஷ்டமான நிலைமை பார்க்குறச்சு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை புனரமைச்சு ஜெகஜோதியாக அரசாங்கமும் உதவி செய்கிறார்கள். ஹெச்ஆர்என்சியும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க. போயிட்டு வந்தேன். ஹெச்ஆர்என்சி எல்லா விதத்துலையும் குறை சொல்கிறதுக்காக நம்ம இல்லை. அங்கே ஹெச்ஆர்என்சியும் அவங்களுடைய பணிக்கு அவர்களுடைய இதுக்கு பண்ணுறாங்க. மந்திரியும் உதவி செய்கிறார். நிறைய பேர் பிரபலமானவர்கள்லாம் அந்த கோயில், ஏன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அபூர்வம் அது. ஸோ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலவர் ராமநாதேஸ்வரர், அம்மன் திரிபுர சுந்தரி, மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம், கிழக்கு நோக்கி காட்சி. கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் முக்கிய திருவிழாவாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நவகிரகங்களுடன் எழுந்து அருள் இருக்கும் என்ன பகவான்? சங்கடம் தீர்க்கும் சனி பகவான். என்ன பகவான்? சங்கடம் தீர்க்கும் சனி பகவான். சற்று வித்தியாசமான கோலத்தில் வாகனமான காக்கையின் மீது வலது காலை ஊன்றி எழுந்து புறப்படும் கோலத்தில் உடனே ரெடியாக இருக்கார் பறக்கிறதுக்கு கோலத்தில் அருள் புரிகிறார். நான் சொன்னது புரியுதா? போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். பக்தர்களுக்கு உடனே புறப்பட்டு வந்து உதவ தயாராக இருக்கக்கூடிய நிலை. இந்த அற்புதமான கோலத்தை நாம் வேறு எந்த தலத்திலும் தரிசிப்பதற்கு முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். யாருடைய அமைப்பு? பல்லவர் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட அற்புத சிவாலயம் இது. முருகக்கடவுளுக்கென்று தனி சன்னிதானம் உண்டு. முருகருக்குன்னு இல்லாமல் இருக்குமா? தல விருட்சமாக வன்னி மரம் உள்ளது. ஆனால் அந்த ஆலயத்தில் விசேஷம் பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் விநாயகர் சந்நிதி உள்ளது. கன்னி மூலையில் இருக்கக்கூடிய விநாயகரை கும்பிட்டாவே இந்த ஆலயத்தினுடைய மொத்த தெய்வத்தினுடைய சக்தியும் எடுத்துன்னு வந்துடலாம்.
தலவிருட்சமாக வன்னி மரம். இக்கோயில் சமய குறவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த அற்புதமான பாடலில் பார்த்தீங்கன்னா, வன்னி மரத்தடியில் மன்னி நின்ற அன்னியூர் ஈஸ்வரா என்ற பாடல் பெற்ற ஸ்தலம் இது. வன்னி மரத்தடியில் மன்னி நின்ற அன்னியூர் ஈஸ்வரா என்ற அற்புதமான பாடல் பெற்ற ஸ்தலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் காஞ்சி சங்கராச்சாரியார், மகா பெரியவர் என்று அழைக்கப்படக்கூடிய சங்கராச்சாரியார் இக்கோயிலுக்கு வருகை தந்து நாற்பத்தெட்டு தினங்கள் சந்திர மௌலீஸ்வரர் பூஜை செய்த திருத்தலம். அப்போ பார்த்துக்குங்க பலத்தை. காஞ்சி மகா பெரியவரே நாற்பத்தெட்டு நாள் இந்த கிராமத்துக்கு வந்து, நான் சொல்கிறது எண்பதில், கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம், நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்காருன்னா, அப்போ அந்த சனியுடைய பகவான், அந்த ராமநாத சுவாமியுடைய கோயிலுடைய பகம் பலம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாலியை மறைந்து நின்று ராமர் கொண்டதா கொன்றதால் ராமநாத ஈஸ்வரன் என்ற நாமம், ராமநாத ஈஸ்வரன் என்ற ராமம். ராமர் இத்தலத்தில் தான் வாலியை மறைவிற்கான தோஷத்தை கழித்தார் என்பது தல வரலாறு. அம்மன் திரிபுர சுந்தரி நாலு கரங்களுடன் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்ட திரிபுர சுந்தரி மலர்ந்த முகத்துடன் காட்சி தருகிறார். இக்கோயில் தற்போது திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. கிராம முக்கியஸ்தர்களும் பக்தர்களும் திருப்பணிக்காக கடினமாக உழைக்கிறார்கள். அதேபோல் எம்எல்ஏவாக இருக்கட்டும், பெரிய பெரிய எல்லா கட்சிக்காரர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த கோயிலுக்கு அற்புதமாக, அதாவது அவங்க வீட்டில் ஒரு குலதெய்வம் மாதிரி நிறைய பேருக்கு இந்த கோயில் தான் குலதெய்வம் போல் இருக்குது. அது அந்த ஊருக்கு போன பிறகு தான் தெரியும். அதே வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்திலே பெருமாள் கோயில் இருக்குது. அதை வந்து இப்போ இது மிங்கிள் பண்ணால் சரியாக வராது. அதை பற்றி ஒரு அடுத்த ஒரு நாலஞ்சு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக பேசுகிறேன். அந்த கோயிலும் ஒரு அற்புதமான ஸ்தலம். அப்பேற்பட்ட இத்திருப்பணிகளில் நாமும் கலந்து கொண்டு திரிபுர சுந்தரி சமேத ராமநாத ஈஸ்வரரின் பரிபூர்ண அருளை மட்டும் பெறாமல் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானுடைய அருளையும் பெற வேண்டும். அதனுடைய எப்படி எந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம், அந்த கோயிலுடைய அமைப்பு நீங்களே போகிறதா இருந்தாலும் அந்த கோயில் வந்து அன்னியூர் விக்கிரவாண்டி வட்டம் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ராமநாத ஈஸ்வரர் ஆலயம், சனி பகவான் கோயில்னால் எல்லாரும் காட்டுவாங்க. அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ராமநாத ஈஸ்வரர் மத்திய கூட்டுறவு வங்கி ஆனந்தபுரம் கலை. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சேமிப்பு கணக்கு கொடுத்துருக்காங்க. அது கார்டு போடுவாங்க. அந்த கார்டு டிஜிட்டல் கார்டில் நீங்கள் பார்த்துக்கலாம், சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஐஎஃப்எஸ்ஐ கோடு இருக்குது. அந்த கோடுக்கு போட்டுட்டு அவங்களுடைய கோயிலுடைய இதில் வந்து உங்களுக்கு பண்ண உடனே உங்களுடைய விலாசம்லாம் போட்டிங்கன்னா அவங்களே ரசீப்ட்லாம் அனுப்புவாங்க. அதே போல் அந்த கோயில் நிர்வாகிகள் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. உங்களால் முடிஞ்ச உதவிகளை சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் ஆலயத்துக்கு நீங்கள் செய்யுங்கள். பணம் கொடுக்க முடியாதவர்கள், பொருள் கொடுக்க முடியாதவர்கள் உங்கள் பிரார்த்தனையை செய்தாலே தெய்வத்திற்கு அந்த கோயில் விரைவிலே அந்த இடிந்த கோயில் புனரமைக்கப்பட்டு விரைவிலே கும்பாபிஷேகம் ஜெகஜோதியாக செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையே பலப்படுத்தும். ஐயோ பணம் செல்வி கேட்குறாரு, நம்மளால் முடியலையே, ஃபீஸு கட்டணுமே, வீட்டில் நிறைய, அதுக்கெல்லாம் இல்லை. உங்களுடைய ஒரு ஒருத்தருடைய பிரார்த்தனையும் அந்த கோயிலை சிறப்பாக எழுப்ப செய்யும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ராமநாத ஈஸ்வரர் ஆலயம், மத்திய கூட்டுறவு வங்கி, அனந்தபுரம் கிளை, விக்கிரவாண்டி, விழுப்புரம் மாவட்டம். சேமிப்பு கணக்கு எண் ஏழு ஒன்று ஒம்பது நாலு ஆறு அஞ்சு ஒன்று ஏழு ஏழு. I F S I code number T N S C O O one two two double zero. அந்த கோயிலுடைய தர்மகர்த்தா திரு சண்முகம் அவர்கள். அவருடைய தொலைபேசி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் nine eight four zero nine three five four double zero. நீங்கள் போடக்கூடிய ஒரு ரூபாய்க்கு கூட கோயிலிலிருந்து ரசீப்ட் வாங்கி கொள்வதும் பெரிய அளவுக்கு விசேஷமாக காணப்படுகிறது. எனவே அது இல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே இந்த பேங்க் வங்கி கணக்கு பற்றி ஃபோன் நம்பரை எல்லாம் கார்டாக போடுவார்கள். அதை பார்த்து நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு உங்களால் முடிந்த கைங்கரியங்களை செய்வது விசேஷம்.